ஓம் சக்தியே ஓம் பெருஞ்சோதி சக்தியே, ஓம் சக்தியே ஓம் அருள் சக்தியே, ஓம் சக்தியே ஓம் எங்கும் நிறை சக்தியே, ஓம் சக்தியே ஓம் ஓம்கார சக்தியே.
வணக்கம், என் பேர் பத்மாவதி. நான் மலேசியாவிலேருந்து வரேன். சாமி கண்ணன் அடிகள் எப்படி எனக்கு அறிமுகமானார் அப்படின்னு சொன்னால், நான் வந்து நிறைய தேடுதல், இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய தேடுதல், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக என்னோடய தேடுதல் இருந்தது. எதுதான் உண்மை, இந்த ட்ரூத் என்ன அப்படின்றத நான் தேடணும்னு ரொம்ப ஆர்வம். தேட தேட எனக்கு நிறைய துன்பங்கள் தான் வாழ்க்கையில் நிறைய இருந்தது. இந்த துன்பங்களுக்கெல்லாம் என்ன காரணம், என்ன விடை அப்படின்றத நான் ஆராய்ச்சி பண்ணுறப்ப எனக்கு வந்து சித்தர்கள் காட்சி கொடுத்தாங்க. கனவுல நிறைய கா சித்தர்கள் வருவாங்க. ஆனால் எனக்கு அதில் எதுலேயுமே உடன்பாடு இல்லை. ஏன்னா அவங்கள பற்றிலாம் எனக்கு தெரியாது. கடைசியாக வந்து எனக்கு கனகன்பட்டி சாமி கனவுல கா காட்சியாக வந்தார். அப்போ அவருமே யாருன்னு எனக்கு தெரியாது. யாருன்னு நம்ம நிறைய விசாரித்தப்ப வந்து சமாதி அடைஞ்சிட்டாரு, இன்னாரு மூட்டை சாமிகள் அப்படின்னு கனகன்பட்டியில் இருக்கார் அப்படின்னு தெரியப்பட்டது. அப்போ நான் உடனடியாக எனக்கு ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு. இவரை போய் நம்ம பார்க்கணுமே, எதுக்கு நம்ம கனவுல வராரு, என்ன விஷயம் அப்படின்றத நான் தேடுதல் ஆரம்பித்தோன்னே என்னை என்னை அறியாமே நான் ஒரே மாதத்தில் நான் கனகன்பட்டியை வந்து சேர்ந்தேன். அங்கே வந்து நான் வந்து நிறைய தத்ரூபமாக வந்து காட்சி கொடுத்தாரு. நிறைய விஷயம் கனவுகள்லேயே என்னை வந்து சரி செஞ்சார். அப்படின்றப்ப நான் இந்த சித்தர்களை பற்றி ரொம்ப உணர்வுபூர்வமாக அறிஞ்சிக்கிட்டேன். அப்போ எனக்கு ஒரு வருத்தம் வந்துருச்சு, ஐயோ அவர் வந்து உடலாறு உடலோடு இருக்கிறப்ப நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு நபர் மதுரையில் ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி கண்ணன் அடிகளை எனக்கு அறிமுகம் பண்ணார். அவர் சொன்னார், சாமி வந்து மூட்டை சாமியோட ரொம்ப தொடர்பு உள்ளவர், நீங்கள் அவரை போய் ஒரு முறை பாருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நான் சாமியை இங்கே வந்து அவர் வீட்டில், உள்ளூரில் அந்த அவர் வீட்டில் ஒரு நாள் நான் வந்தேன். நான் எப்படின்னு வந்தேன்னா, இவரை எப்படியாவது பார்த்துடணும், வேறு ஒரு விஷயமா வந்தேன். ஆனால் இந்த ச அந்த பயணத்தை பயன்படுத்தி சாமியை பார்த்துடணுன்னு வந்தேன். நான் வந்தப்போ வந்து அவர் மணி ஒரு பன்னெண்டு இருக்கும். எப்படியோ நம்ம பார்த்துடணும்னு சொல்லி என் டிரைவரை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போனேன். அம்மா வந்து கதவு திறந்து விட்டாங்க, மகாலட்சுமி அம்மா. என்ன ஒரு தாய் வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி வீட்டு உள்ளார உட்கார வச்சு என்ன ஏதுன்னு கேட்டாங்க. எனக்கு அங்கே அவரை பார்த்தோன்னே ஒன்றுமே எனக்கு புரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரில. கண்ணீர் மட்டும்தான் எனக்கு வந்தது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு. அப்போ அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு.
எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் சாமி ஒரு வார்த்தை சொன்னாங்க, you are the chosen one அப்படின்னு சொன்னாங்க. அதுவுமே எனக்கு புரியல அப்போ. அப்போ அந்த ராத்திரியில் எனக்கு சித்த வித்தை அப்படின்ற ஒரு பயிற்சியை கற்றுக் கொடுத்தாங்க ரெண்டு பேரும், மகாலட்சுமி அம்மாவும் கண்ணன் அடிகளும். சித்த வித்தைன்றதை எனக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து கற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னா என்னோடய கேள்வி வந்து, மனிதர்கள் ஏன் இவ்வளோ துன்பம் படுறாங்க, அதுக்கு என்ன விடை இருக்குது அப்படின்ற கேட்டப்ப எனக்கு இந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த சித்த வித்தை வந்து என்னன்னா, நம்ம உள்ள உள்ளார இருக்கிற அந்த ஆன்மா ஒளி என்ன, அந்த சச்சிதானந்தம்னு சொல்லும்ல, நம்ம உள்நோக்கி பார்க்கறது எப்படி, எப்படி உள்ளுக்கு போனால் நம்மளுடைய அந்த அந்த ஜீவ ஆற்றலை வந்து சக்தி பெற்று நம்மளே நம்ம தீர்வுகளை சரி செஞ்சுக்கலாம் ஒரு டிவைன் ஹெல்ப்போட. இந்த மாதிரி சித்தர்களோ இந்த மாதிரி அமைப்பு உள்ள இவங்களோட தொடர்பு கொள்வது எப்படின்றத பயிற்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய மாற்றங்கள் என் வாழ்க்கையில். நான் ஒரு முறை ஊருக்கு வரதே பெரிய விஷயம். பொருளாதாரமோ உடல் நிலையிலையோ என்னாலலாம் வர முடியாது, நினச்சி கூட பார்க்க முடியாத சூழ்நிலையில். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு வருஷத்தில் ஐந்து, குறைஞ்சது அஞ்சு முறை நான் வந்துடுறேன். அதுவும் நான் மட்டும் இல்லாமல் என்னோட சேர்ந்து பத்து பேர் பதினஞ்சு பேர் அழைச்சிட்டு வரேன். நான் மலேசியாலையுமே சித்த வித்தை பயிற்சி கொடுக்குறேன். ஆன்மீகம்னா என்ன, இந்த மாதிரி சித்தர்கள்னால் யார், என்ன அப்படின்ற நிறைய அனுபவபூர்வமான விஷயங்களை பிரபஞ்சம் மூலியமாக எனக்கு கொடுக்கப்பட்டது. அதெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டு வரேன். நம்ம பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு உண்மை இந்த சித்தர்கள் மூலியமாக எனக்கு தெரியப்பட்டது, தெரிவிக்கப்பட்டது. இது நூற்றுக்கு நூறு உண்மை. அனுபவப்பட்டவங்க இதெல்லாம் சொல்லலாம். அதோட எனக்கு உண்மையான ஒரு குரு வேணும்னு நினச்சப்ப எனக்கு கண்ணன் அடிகள் வந்து வாழும் சித்தராக வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இன்றைக்குமே. நான் என்னோட சார்ந்து வரவங்களுக்கும் அவங்களோட துன்பங்கள்லேருந்து மீண்டு வரத்துக்கு பல விஷயங்க அவங்களுக்கே காட்சியாக கனவாக போய் அவங்க அவங்க குடும்பத்தில் என்னென்ன தேவையோ என்னென்ன விஷயம் நடக்கணுமோ அந்த கர்ம வினையை தீர்க்கிறதுக்கு வழி காட்டுறாங்க அம்மா. ஆதிசக்தி அம்மா தத்ரூபமாக வராங்க, எங்கள் கூடயே வாழ்கிறாங்க. என்னுடைய ஆத்ம குருவாக நான் கணகன்பட்டி சாமியை எடுத்துக்கிறேன். அவருமே வந்து உடலால் காட்சி கொடுக்குறாரு. மலேசியாலே எங்கள் வீட்டு அருகிலே எப்பப்போ நான் ஊர் பயணம் வரணும் எதுக்கு புறமாக வருவார் அவரே உடல் தோற்றத்தோட. இதெல்லாம் தத்ரூபமான உண்மைகள். பயணிக்கிறவங்களுக்கு இதை தெரியும். இந்த மாதிரி நம்ம பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்தோம்னா நம்மளுக்கு தீர்வு கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதிரி சித்தர்கள், வாழும் சித்தர்கள், உண்மையான குருமார்களை நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக கடந்து போகலாம் அப்படின்றது அதுக்கு ஒரு வழிகாட்டியாக கண்ணன் அம்மா இங்கே இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறது அவங்க அவங்க ஆத்மா பூர்வ புண்ணிய பலன் அப்படின்னு தான் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து இங்கே ஆதிசக்தி சித்தர் ஞானபீடத்தை கும்பகோணத்தில் இருக்கிறாங்க. வந்து யாருக்கெல்லாம் முடியுமோ வந்து அவங்க பாதத்தை சரணடைஞ்சுக்குங்க. இன்றைக்கி நான் வந்து சித்தர் இருமுடி அப்படின்றது செலுத்துறதுக்காக மலேசியாலேருந்து என்னோட சேர்ந்து மூணு பேர் வந்திருக்கிறோம். போன வருஷம் முதல் ஆண்டாக வந்தேன். இந்த வருஷம் ரெண்டாவது முறையாக நான் வந்திருக்கிறேன். ரொம்ப அற்புதங்கள். அந்த சச்சிதானந்தம் அப்படின்றது நம்மளே உணர்வு பூர்வமாக அறிந்துக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு வழிமுறைகள். அனைவரும் இந்த இன்பங்களை பெற்று சிறப்பூற்றி வாழணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.